அனைவருக்கும் வணக்கம். Welcome to Aanmeega Arul YouTube channel.
இந்த பதிவில் மீனம் ராசிக்கான மாசி மாத ராசி பலனை விரிவாக காணலாம். 2026 மாசி மாதம் மீனம் ராசிபலன். முக்கிய கிரகநிலைகள். 2026 மாசி மாதத்தில் மீனம் ராசிக்காரர்களுக்கு கிரகநிலைகள் வாழ்க்கையின் உள்ளார்ந்த மாற்றங்களை தூண்டும். மாதத்தின் ஆரம்பத்தில் சூரியன் மகர ராசியில் இருப்பதால் உங்கள் 11ஆம் ஸ்தானம் செயல்பட்டு லாபம், நண்பர்கள், ஆசைகள் நிறைவேற்றம் ஆகியவற்றில் கவனம் செலுத்த வைக்கும். மாதத்தின் நடுப்பகுதியில் சூரியன் கும்பராசிக்கு பெயர்வதால் 12ஆம் ஸ்தானம் செயல்பட்டு செலவுகள், தனிமை, வெளிநாட்டு தொடர்புகள், ஆன்மீக சிந்தனை அதிகரிக்கும். சனி உங்கள் ராசியிலேயே இருப்பதால் வாழ்க்கை முழுவதும் பொறுப்புகள், கட்டுப்பாடு, சுய ஒழுக்கம் அதிகரிக்கும் காலமாக இது அமையும். குரு மூன்றாம் ஸ்தானத்தில் இருப்பதால் முயற்சி, தொடர்பு, கற்றல், சிறிய பயணங்கள் அதிகரிக்கும். ராகு கேது நிலைகள் உங்கள் வருமானம் மற்றும் ஆன்மீக எண்ணங்களை மாற்றும். மனநிலை மற்றும் தனிப்பட்ட வளர்ச்சி. மாசி மாதத்தில் மீனம் ராசிக்காரர்களின் மனநிலை ஆழமான சிந்தனை மற்றும் உணர்ச்சி கலந்ததாக இருக்கும். சனி ராசியில் இருப்பதால் வாழ்க்கையை பற்றிய பொறுப்பு உணர்வு அதிகரிக்கும். சில நேரங்களில் தனிமை விரும்பும் மனநிலை தோன்றலாம். ஆனால் இதே நேரத்தில் சுய மதிப்பீடு மற்றும் உள்ளார்ந்த வளர்ச்சிக்கு இது சிறந்த காலம். பழைய பழக்கங்களை விட்டு புதிய ஒழுங்கான வாழ்க்கை முறையை ஏற்க உந்துதல் கிடைக்கும். தியானம், பிரார்த்தனை, ஆன்மீக வாசிப்பு மன அமைதியை தரும். உணர்ச்சிகளை கட்டுப்படுத்தி நடைமுறை சிந்தனையை வளர்த்தால் தனிப்பட்ட வளர்ச்சி உறுதியானதாக அமையும். தொழில் மற்றும் வேலை. மாசி மாதம் மீனம் ராசிக்காரர்களுக்கு தொழிலில் சற்று மெதுவான முன்னேற்றத்தை தரும். சனி ராசியில் இருப்பதால் வேலை சுமை அதிகரிக்கலாம். உங்கள் உழைப்பு உடனடி பலனை தராமல் தாமதமாக பலன் தரும். குரு மூன்றாம் ஸ்தானத்தில் இருப்பதால் தொடர்பு திறன், எழுத்து, விற்பனை, ஊடகம், பயணம் தொடர்பான துறைகளில் இருப்பவர்களுக்கு வாய்ப்புகள் உருவாகும். வேலை தேடுபவர்கள் தொடர்ந்து முயற்சி செய்தால் நல்ல செய்தி கிடைக்கும். தொழில் மாற்றம் யோசிப்பவர்கள் அவசர முடிவுகளை தவிர்க்க வேண்டும். பொறுமையும் தொடர்ச்சியான முயற்சியும் இந்த மாதத்தின் வெற்றிக்கான விசையாக இருக்கும். பணம் மற்றும் நிதிநிலை. இந்த மாசி மாதத்தில் மீனம் ராசிக்காரர்களின் நிதிநிலை கலவையானதாக இருக்கும். மாதத்தின் ஆரம்பத்தில் வருமானம் கிடைத்தாலும் மாதத்தின் இரண்டாம் பாதியில் செலவுகள் அதிகரிக்கலாம். 12ஆம் ஸ்தானம் செயல்படுவதால் மருத்துவ செலவுகள், பயணம், ஆன்மீக செலவுகள் அதிகரிக்க வாய்ப்பு உள்ளது. சேமிப்பு குறையலாம். எனவே திட்டமிட்டு செலவு செய்வது அவசியம். பெரிய முதலீடுகள் அல்லது புதிய கடன்களை தவிர்ப்பது நல்லது. பழைய பாக்கிகளை அடைப்பதில் கவனம் செலுத்தினால் நிதி சுமை குறையும். பண விஷயங்களில் தெளிவு மற்றும் கட்டுப்பாடு முக்கியம்.
உடல் நலம் மற்றும் ஆரோக்கியம். இந்த மாசி மாதத்தில் மீனம் ராசிக்காரர்கள் உடல் நலத்தில் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும். சனி ராசியில் இருப்பதால் உடல் சோர்வு, கால்கள், மூட்டுகள் தொடர்பான வலி, தோல் பிரச்சனைகள் ஏற்படலாம். மன அழுத்தம் உடல் ஆரோக்கியத்தை பாதிக்காமல் இருக்க தியானம், யோகா அவசியம். தூக்கம் குறைவாக இருந்தால் உடல் சோர்வு அதிகரிக்கும். உணவில் உப்பு மற்றும் எண்ணெய் அளவை குறைப்பது நல்லது. நீர் அதிகம் குடிப்பதும் ஒழுங்கான நடைப்பயிற்சியும் ஆரோக்கியத்தை பாதுகாக்கும். உடல் அறிகுறிகளை அலட்சியம் செய்யாமல் கவனித்தால் பிரச்சனைகள் கட்டுப்பாட்டில் இருக்கும். திருமணம் மற்றும் திருமண வாழ்க்கை. மாசி மாதத்தில் மீனம் ராசிக்காரர்களின் திருமண வாழ்க்கை பொறுமையை தேவைப்படுத்தும். சனி ராசியில் இருப்பதால் உறவுகளில் சற்று தூரம் அல்லது புரிதல் குறைவு ஏற்படலாம். வேலை மற்றும் மன அழுத்தம் காரணமாக துணையுடன் நேரம் செலவிட முடியாமல் போகலாம். இதனால் சிறிய மன வருத்தங்கள் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. திறந்த மனதுடன் பேசினால் பிரச்சனைகள் தீரும். திருமணமாகாதவர்களுக்கு வரன் விஷயங்களில் தாமதம் காணப்படலாம். ஆனால் இது நிரந்தர தடை அல்ல. சரியான காலத்தில் நல்ல முடிவு கிடைக்கும். நம்பிக்கையும் பொறுமையும் உறவுகளை வலுப்படுத்தும். பரிகாரம் மற்றும் வழிபாடு. மாசி மாதத்தில் மீனம் ராசிக்காரர்கள் சனி மற்றும் குரு பகவான்களின் அனுகிரகத்தை பெறுவது முக்கியம். சனிக்கிழமைகளில் எள் எண்ணெய் விளக்கேற்றி சனி வழிபாடு செய்யலாம். வியாழக்கிழமைகளில் குரு பகவானை வணங்கி மஞ்சள் தானம் செய்வது நன்மை தரும். ஓம் நமோ நாராயணாய மந்திரத்தை தினமும் ஜபிப்பது மன அமைதியை தரும். ஏழைகளுக்கு உணவு, உடை தானம் செய்வது கிரகதோஷங்களை குறைக்கும். கோபம் மற்றும் கவலைகளை கட்டுப்படுத்துவது சிறந்த பரிகாரமாகும். மொத்த சுருக்கம். மாசி 2026 மீனம். மாசி 2026 மீனம் ராசிக்காரர்களுக்கு பொறுப்பு, சுய கட்டுப்பாடு மற்றும் உள்ளார்ந்த வளர்ச்சி தரும் காலமாகும். பொறுமையுடன் செயல்பட்டால் இந்த மாதம் எதிர்கால வாழ்க்கைக்கு வலுவான அடித்தளமாக அமையும்.
நமது சேனலில் ராசி பலன்கள், ஆன்மீக குறிப்புகள், திருத்தலங்களின் வரலாறு மற்றும் பல ஆன்மீக தகவல்கள் தொடர்ந்து வர உள்ளன. எனவே நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு அளிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.